உங்ககிட்ட ஒரு கேள்வி. இன்னைக்கு காலையில தூங்கி எழுந்ததும் நீங்க செஞ்ச முதல் வேலை என்ன? நேரா போனை எடுத்து உங்க பேங்க் பேலன்ஸ செக் பண்ணீங்களா? யோசிச்சு பாருங்க, நம்மள பல பேரு இத ஒரு பழக்கமாவே வச்சிருக்கோம். அந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் தான் நம்மளோட அந்த நாள் மூடையே முடிவு பண்ணுது.
ஆமா.
நம்பர் அதிகமா இருந்தா ஒரு சின்ன கர்வத்தோட தைரியமா நாள ஆரம்பிக்கிறோம். அதுவே குறைவா இருந்தா நாள் தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு பதட்டம், ஒரு பயம் மனசுக்குள்ள வந்துடுது. எவ்வளவு விசித்திரமான ஒரு விஷயம் இது இல்லையா?
ம்.
ஒரு டிஜிட்டல் ஸ்கிரீன்ல தெரியிற சில நம்பர்ஸ் நம்ம நம்பிக்கைய, நம்ம தைரியத்தை, ஏன் நம்மள பத்தி நாமே என்ன நினைக்கிறோங்கிறதையே தீர்மானிக்கிற சக்தியா இருக்கு.
நீங்க சொல்ற இந்த அனுபவம் தான் நம்மளோட சிந்தை உரையாடலோட மையம். தத்துவஞானி அலன் வாட்ஸ் சொல்ற மாதிரி, பிரச்சனை பணத்துல இல்ல, பணத்தை பத்தி நாம வச்சிருக்கிற ஒரு மாயையில தான் இருக்கு.
ஒரு மாயை.
ஆமா, இந்த மாயைய சமூகம் சின்ன வயசுல இருந்தே நமக்குள்ள ஆழமா விதைச்சிருக்கு. நம்ம வாழ்க்கை முழுசையும் அந்த எண்களை துரத்துறதுலயே செலவு பண்ணணும்னு நம்மள நம்ப வச்சிருக்கு.
சரி.
இன்னைக்கு நாம நிதி ஆலோசனை பத்தியோ முதலீட்டு தந்திரங்கள் பத்தியோ பேச போறதில்ல. அதுக்கு மேல பணத்தோட நீங்க வச்சிருக்கிற உறவையே மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு பார்வையை பத்தி தான் ஆழமா அலச போறோம்.
சரி, இந்த மாயையில இருந்து வெளியே வரணும்னா முதல்ல பணம்னா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கணும். இதுக்கு அலன் வாட்ஸ் சொல்ற ஒரு உவமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சொல்லுங்க.
அவர் சொல்றாரு, பணங்கிறது ஒரு மேப், அதாவது ஒரு வரைபடம் மாதிரி. ஒரு மேப்.
ஒரு மேப்.
ஒரு மேப் ரொம்ப உபயோகமானது. நாம எங்க இருக்கோம், எங்க போகணும்னு வழிகாட்டும். ஆனா அந்த மேப் உண்மையான நிலப்பரப்பு கிடையாது, இல்லையா?
கரெக்ட்.
உங்களால அந்த மேப் பேப்பரை சாப்பிடவோ குடிக்கவோ முடியாது.
மிகச்சரியா சொன்னீங்க. பணம்ங்கிறது உணவு, வீடு, அன்பு, பாதுகாப்பு மாதிரி நமக்கு தேவையான உண்மையான விஷயங்களோட ஒரு குறியீடு, ஒரு சிம்பல் மட்டும்தான்.
ஒரு சிம்பல்.
ஆமா, அது நிஜம் கிடையாது. ஆனா நாம செய்யற பெரிய தப்பு என்னன்னா, அந்த சிம்பலையே நிஜம்னு நினைச்சு அதை கஷ்டப்பட்டு சேகரிக்கிறதுலயே நம்ம வாழ்க்கையை வீணடிக்கிறோம்.
ஓ,
நிஜமான அனுபவங்கள், உறவுகள், உண்மையான சுதந்திரம் இதையெல்லாம் தேடுறதை விட்டுட்டு வெறும் எண்களை துரத்திட்டு இருக்கோம்.
வாவ், இது ஒரு பவர்ஃபுல்லான பார்வை. அப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, பணத்தை பத்தி நமக்கு வர்ற அந்த பயம், பதட்டம் எல்லாமே நமக்கு தேவையான பொருட்கள் கிடைக்காதோங்கிற பயம் இல்ல.
இல்ல,
அந்த குறியீட்டை, அந்த மேப்ப இன்னும் அதிகமா சேகரிச்சு வைக்க முடியலையேங்கிற ஏக்கம் தானா?
மிகச்சரியா சொன்னீங்க. அங்கதான் நாம சிக்கிக்கிறோம். பாலைவனத்துல தாகத்துல இருக்கிற ஒருத்தன் தூரத்துல தெரியற காணல் நீரையே நிஜமான தண்ணீர்னு நினைச்சு ஓடுற மாதிரி தான் இது. அவன் எவ்வளோ வேகமா ஓடினாலும் அந்த காணல் நீர் இன்னும் தூரமா போயிட்டே தான் இருக்கும். அவன் தாகம் ஒருபோதும் தீராது.
ஏன்னா அது உண்மையே இல்ல.
ஏன்னா அவன் துரத்துறது ஒரு பிம்பத்தை, நிஜமான தண்ணிய இல்ல. நாமளும் அப்படிதான். பணத்தை துரத்தி துரத்தி வாழ்க்கையோட நிஜமான சந்தோஷங்களை அனுபவிக்க மறந்துடுறோம்.
நீங்க சொல்றது சரிதான். அந்த குறியீட்டை துரத்துறது ஒரு கட்டத்துல அந்தஸ்துக்கான ஒரு விளையாட்டா மாறிடுது இல்லையா? நம்மள சுத்தி இருக்கிற எல்லாமே ஒரு ஸ்கோர் போர்டு மாதிரி.
ஆமா, சமூகம் பணத்தை ஒரு அந்தஸ்து விளையாட்டு பலகையா மாத்திடுச்சு. இதை நீங்க சுத்தி முத்தி பார்த்தாலே தெரியும்.
நம்ம வீட்டு வாசல்ல நிக்கிற கார், நம்ம கையில கட்டுற வாட்ச், ஏன் இன்ஸ்டாகிராம்ல நாம போடுற அந்த மாலத்தீவ் வெக்கேஷன் போட்டோஸ் கூட, இதெல்லாம் அந்த பொருட்களோட சந்தோஷத்தை பத்தினது இல்ல.
இது எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. சமீபத்துல இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன், எல்லாரும் மாலத்தீவுகள் போற போட்டோவா போட்டுட்டு இருந்தாங்க. அத பார்க்கும்போது நாமளும் போகணுமோன்னு ஒரு சின்ன நெருடல் வருது இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த இடம் அழகா இருக்குங்கிறத விட நான் இந்த ட்ரெண்ட்ல இருக்கேன், இந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கேன்னு சொல்லாம சொல்ற ஒரு சமிக்ஞையா அது மாறிடுது.
அதுதான் பாயிண்ட். அந்த போட்டோஸ் எல்லாம் நான் இந்த விளையாட்டுல உன்னை விட அதிக பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கேன்னு மத்தவங்களுக்கு சொல்லாம சொல்ற சமிக்ஞைகள் தான்.
ஆனா இதுக்கு முடிவே இல்லையே.
அதுதான் இந்த விளையாட்டோட கொடூரமான உண்மை. இதுக்கு ஃபினிஷ் லைனே கிடையாது. நீங்க எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி, உங்களை விட அதிகமா சம்பாதிக்க ஒருத்தர் எங்கேயோ ஒரு மூலையில இருந்துகிட்டே தான் இருப்பார்.
உண்மைதான்.
உங்க மதிப்பு அடுத்தவங்களோட ஒப்பிடப்படும் போது அது எப்பவுமே ஒரு நிலையற்ற தன்மையில தான் இருக்கும்.
ஆனா ஒரு நிமிஷம், பாதுகாப்புக்காக பணத்தை சேர்க்கிறோம்னு சொல்றதுல தப்பு இல்லையே. நம்ம எதிர்காலம் பாதுகாப்பா இருக்கணுங்கிறதுக்காகத்தானே இவ்ளோ கஷ்டப்படுறோம். அது ஒரு நியாயமான காரணம் இல்லையா?
அது ஒரு முக்கியமான கேள்வி. ஆனா நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, வாழ்க்கை கணிக்க முடியாதது. நிச்சயமற்ற தன்மைங்கிறது வாழ்க்கையோட ஒரு பகுதி. அதை நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒரு நோய், ஒரு விபத்து, ஒரு பொருளாதார வீழ்ச்சி, இல்லனா நாம நேசிக்கிற ஒருத்தரோட திடீர் இழப்பு, இதை எதையுமே பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற எந்த நம்பரும் தடுத்து நிறுத்த முடியாது.
உண்மைதான்.
பணம் நமக்கு தர்றது உண்மையான பாதுகாப்பு இல்ல, எல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுல இருக்குங்கிற ஒரு மாயைய மட்டும்தான்.
அப்போ அது ஒரு பொய்யான பாதுகாப்பு உணர்வு.
ஆமா.
எண்கள் அதிகமாக இருக்கும்போது நம்ம தைரியமா உணர்றோம், குறைவாக இருக்கும்போது பயப்படுறோம். ஆனா அடிப்படையில வாழ்க்கை எப்பவும் போல கணிக்க முடியாததாவே இருக்கு.
மிகச்சரி. அந்த உண்மையை நாம ஏத்துக்கிற வரைக்கும் எவ்வளவுதான் சேமிச்சு வச்சாலும் மனசுக்குள்ள இருக்கிற அந்த அமைதியின்மை ஓயவே ஓயாது.
ஏன்?
ஏன்னா நாம போராடுறது பண பற்றாக்குறையோட இல்ல, வாழ்க்கையோட இயல்போட.
நாம இந்த பணத்தோட அடிமைத்தனத்தை மறைக்கிறதுக்கு பயன்படுத்துற ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தை பொறுப்பு. இதுதான் அந்த மாயைய இன்னும் ஆழமாக்குது இல்லையா?
ஆமா, இந்த வார்த்தை தான் நம்மள ஒரு தங்க கூண்டுக்குள்ள பூட்டி வைக்குது. நான் என் குடும்பத்துக்காக தான் இவ்ளோ மணி நேரம் உழைக்கிறேன் அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிற ஒரு அப்பாவை கற்பனை பண்ணி பாருங்க.
குழந்தைங்க தூங்கி எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே வேலைக்கு கிளம்பி அவங்க தூங்குனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வராரு. வார இறுதியில கூட உடம்பு அசதியில அவங்களோட முழுசா நேரம் செலவழிக்க முடியல.
இத கேட்கும்போதே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்மள சுத்தி இப்படி பல பேரை பாக்குறோம், அவங்க தியாகம் பண்றதா நினைச்சுக்கிருக்காங்க. அங்கதான் அலன் வாட்ஸ் அவ ஆழமான கேள்வியை கேட்கிறார். உங்க குடும்பத்துக்கு உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற எண்கள் அதிகமா தேவையா, இல்லனா உங்களோட அருகாமை, உங்களோட வழிகாட்டுதல், உங்களோட சிரிப்பு, இதுல எது முக்கியம்?
இதுல ஒரு முரண்பாடு இருக்கு.
ஆமா, இங்க இருக்கிற முரண்பாட்டை பாருங்க. ஒரு மனுஷன் தன் குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கறதுக்காக அவங்களோட வாழ்ற தருணங்களையே தியாகம் பண்றான். இது பொறுப்புங்கிற பேர்ல நாமே மாட்டிக்கிற ஒரு புனிதமான சிறை.
வாவ், புனிதமான சிறை.
இது ஒரு கடுமையான வார்த்தை. ஏன்னா நான் என் குடும்பத்துக்காக இதை செய்யறேன்னு சொல்லும்போது அது ரொம்ப உன்னதமா தெரியுது. அது எப்படி கேள்வி கேட்க முடியும்னு தோணுது.
ஆமா.
கேள்வி கேட்டாலே ஒரு குற்ற உணர்ச்சி வருமே.
அந்த குற்ற உணர்ச்சி தான் அந்த சிறையோட பூட்டு. அந்த பூட்டை திறக்க ஒரு சின்ன கேள்வி போதும். நீங்க அடுத்த முறை நான் என் குடும்பத்துக்காக உழைக்கிறேன்னு சொல்லும்போது உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்க. இது உண்மையிலேயே என் குடும்பத்துக்கு பயனளிக்குதா? இல்லனா அந்த சங்கிலிகளை சகிச்சுக்கிறதுக்காக நான் எனக்கு நானே சொல்லிக்கிற சமாதானமா?
ஓகே.
அந்த ஒரு கேள்வி அந்த சிறையோட சுவத்துல முதல் விரிசலை உண்டாக்கலாம்.
அது சரி. பொறுப்புங்கிறது அடிமைத்தனம் கிடையாது. எதிர்காலத்துக்காக திட்டமிடுறதுங்கிறது நிகழ்காலத்தை கொல்றது கிடையாது. ஆனா நாம இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை மறந்துடுறோம்.
கரெக்ட். ஒரு சின்ன சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கலாம்.
சொல்லுங்க.
நாளைக்கு உங்களுக்கு பணத்தை பத்தின கவலையே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்பவும் நீங்க இதே வேலைய இதே மாதிரி இவ்ளோ மணி நேரம் செய்வீங்களா? இதே தியாகங்களை ஏத்துக்குவீங்களா? உங்க பதில் இல்லைன்னா நீங்க பொறுப்புன்னு நினைக்கிறது உண்மையில பணத்துக்கான அடிபணிதலா இருக்கலாம்.
ஐயோ, இது கேட்கவே ஒரு மாதிரி அழுத்தமா இருக்கு. சரி, இந்த சிக்கல்ல இருந்து வெளியே வரவே முடியாதா? பணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு சாமியார போயிட முடியுமா என்ன? இதுக்கு ஒரு மாற்று வழி இருக்கணும் இல்லையா?
நிச்சயமா இருக்கு. ஆலன் வாட்ஸ் பணத்தை வெறுக்கவோ ஒதுக்கவோ சொல்லல. அவர் சொல்றது பணத்தை அதோட சரியான இடத்துல வைக்கணும், நம்ம எஜமானனா இல்லாம.
நம்ம கருவிய பயன்படுத்தணும்.
கரெக்ட். ஒரு சுத்தியலை யோசிச்சு பாருங்க. அது ஒரு வீட்டை கட்ட உதவும், உடைந்ததை சரி செய்ய உதவும், ரொம்ப பயனுள்ள ஒரு கருவி.
ஆமா.
ஆனா யாரும் சுத்தியல்களை சேகரிச்சு வைக்கிறதே வாழ்க்கையோட லட்சியமா வச்சுக்கிறது இல்ல. பணமும் அப்படிதான்.
அது ஒரு கருவி.
அது ஒரு வாழ்க்கையை உருவாக்குறதுக்கான கருவி, நாம வணங்குற கடவுள் இல்ல.
உண்மையான சுதந்திரம் அதிகமா இருக்கிறதுல இல்ல, போதும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. இது பல தத்துவங்கள்ல சொல்ற ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு இருக்கிற கலாச்சாரம் அந்த போதுங்கிற கோட்டையை இன்னும் தள்ளி தள்ளி வச்சுக்கிட்டே போகுது.
ஆமா.
ஒரு காலத்துல தலைக்கு மேல ஒரு கூரை இருந்தா போதும்னு இருந்துச்சு. இன்னைக்கு அது 3 கார் நிக்கிற கேரேஜ் இருக்கிற வீடா மாறிடுச்சு.
அதனால அந்த முடிவில்லாத ஆட்டத்தை நிறுத்திட்டு உங்களுக்கு நீங்களே நேர்மையா ஒரு கேள்வி கேளுங்க. ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கையை வாழ எனக்கு உண்மையிலே என்ன தேவை?
விளம்பரங்களையோ மத்தவங்களையோ பார்க்காம.
விளம்பரங்கள் சொல்றதையோ பக்கத்து வீட்டுக்காரர் காட்டுறதையோ நண்பர்கள் பெருமை பேசுறதையோ விட்டுட்டு உங்க மனசுக்குள்ள கேட்டு பாருங்க. பெரும்பாலானவங்களுக்கு பதில் ரொம்ப எளிமையா தான் இருக்கும். நல்ல ஆரோக்கியம், அன்பான உறவுகள், நமக்கு பிடிச்சது செய்ய நேரம்,
நிம்மதியா சுவாசிக்க ஒரு அமைதியான இடம்.
இதுதான் அத்தியாவசியமானவை. மத்ததெல்லாம் வெறும் சத்தம்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதை எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறது? ஏதாவது சிம்பிளான வழிகள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. 3 சின்ன பயிற்சிகளை முயற்சி பண்ணலாம்.
ஓகே.
முதல் பயிற்சி, நம்ம பார்வையை மாத்துறது.
பணத்தை உங்க மதிப்போட அளவுகோலா பாக்குறத நிறுத்திட்டு அது உங்களுக்கு கொடுக்கிற தேர்வுகளோட அளவுகோலா பாருங்க.
உதாரணத்துக்கு?
ஒரு போனஸ் கிடைக்குதுன்னா இதை வச்சு என்ன புதுசா வாங்கலாம்னு யோசிக்கிறதுக்கு பதிலா இது எனக்கு எவ்வளவு சுதந்திரத்தை கொடுக்கும்னு கேளுங்க.
அதாவது
இந்த பணம் என் குழந்தைங்களோட அதிக நேரம் செலவழிக்க உதவுமா? எனக்கு பிடிக்காத வேலையை விட்டுட்டு அர்த்தமுள்ள ஒரு வேலையை தேட தைரியம் கொடுக்குமா? இப்படி யோசிக்க ஆரம்பிச்சாலே பணத்தோட மதிப்பு உங்க கண்ணில் மாறிடும்.
ஆமா, பணத்தை ஒரு பொருளா பார்க்காம நேரமாவும் சுதந்திரமாவும் பாக்குறது ஒரு பெரிய மாற்றம். சரி, ரெண்டாவது பயிற்சி என்ன?
ரெண்டாவது, உங்க போதுங்கிற புள்ளிய தெளிவா ஒரு பேப்பர்ல எழுதுங்க.
ஒரு நம்பரா?
ஆமா, இது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு உண்மையிலே மன நிம்மதியோட வாழ எவ்வளவு வருமானம் தேவை, உங்க அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய எவ்வளவு சேமிப்பு தேவை அப்படின்னு ஒரு தோராயமான எண்ணை எழுதுங்க. அந்த போதுங்கிற புள்ளியை நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க இருட்டுல ஓடுறதை நிறுத்திடுவீங்க.
எப்ப போதும்னு சொல்லணும்னு தெரியும்.
கரெக்ட். அந்த புள்ளிக்கு அப்புறம் வர்ற ஒவ்வொரு ரூபாயும் ஒரு போனஸ் மாதிரி அவசியமானதா இல்லாம விருப்பமானதா மாறிடும்.
ஆனா நம்ம போதும்னு நினைக்கிற புள்ளி அடுத்த மாசமே மாறிடுமே. விலைவாசி ஏறுது, தேவைகள் மாறுது. அந்த நம்பர் எப்படி நிர்ணயிக்கிறது?
ரொம்ப நல்ல கேள்வி. அந்த போதுங்கிற புள்ளி ஒரு கல்லுல செதுக்குன சட்டம் கிடையாது, அது மாறக்கூடியதுதான். ஆனா இங்க முக்கியம் என்னன்னா அந்த முடிவை நீங்க எடுக்கணும், விளம்பரங்களோ சமூகமோ எடுக்கக்கூடாது. போதுங்கிறது ஒரு நம்பர் மட்டும் இல்ல, அது ஒரு மனநிலை. நான் என் வாழ்க்கையை எப்படி வாழ விரும்புறேன்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கு எவ்வளவு பணம் தேவைன்னு கணக்கிடுறது தான் சரியான வழி.
நாம தலைகீழா பண்றோம்.
ஆமா, நாம என்ன பண்றோம்னா எவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சுட்டு அதுக்கேத்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்றோம். அந்த முறையை தலைகீழா மாத்தணும்.
புரியுது. நம்ம வாழ்க்கைய நாம வடிவமைக்கணும், பணம் நம்ம வாழ்க்கைய வடிவமைக்க கூடாது. சரி, மூணாவது பயிற்சி. இது கொஞ்சம் சவாலா இருக்கும்னு தோணுது.
மூணாவது, பணத்தோட புடியை கொஞ்சம் தளர்த்துறதுக்கு ஒரு சின்ன சோதனை. ஒரு வார இறுதியில எந்த செலவும் செய்யாம இருந்து பாருங்க.
சொல்றது சுலபம். மொத ஒரு மணி நேரத்திலேயே ஆன்லைன்ல எதையாவது ஆர்டர் பண்ண கை துடிக்கும். ஆனா நீங்க சொல்ற பாயிண்ட் புரியுது. நம்ம சந்தோஷம் எவ்வளவு தூரம் பணத்தோட பிணைக்கப்பட்டிருக்குன்னு இது ஒரு சோதனையா இருக்கும்.
கரெக்ட். இது உங்களை நீங்களே வருத்திக்கிறதுக்கான பயிற்சி இல்ல, புதுசா உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கான பயிற்சி. நண்பர்களோட மனம் விட்டு பேசுறது, இயற்கையில நடக்கிறது, ஒரு நல்ல புத்தகத்தை படிக்கிறது, சும்மா அமைதியா உட்கார்ந்திருக்கிறது.
இதுக்கெல்லாம் பணம் தேவையில்ல.
வாழ்க்கையோட விலைமதிக்க முடியாத பல விஷயங்கள் இலவசமா கிடைக்குதுங்கிறத நீங்க உணர்வீங்க. ஒரு நண்பரோட சிரிப்பு, சூரிய ஒளியோட கதகதப்பு, மௌனத்தோட தெளிவு, இதுக்கெல்லாம் விலை வைக்க முடியுமா?
நிச்சயமா முடியாது.
இந்த சின்ன சோதனை பணத்தை தாங்கி எங்க உண்மையான சந்தோஷம் இருக்குன்னு நமக்கு காட்டும்.
நிச்சயமா. கடைசியில பார்த்தா பணத்தோட நம்ம வச்சிருக்கிற உறவு நமக்கே நம்மள பத்தி காட்டுற ஒரு கண்ணாடி மாதிரி.
அருமையா சொன்னீங்க. அந்த கண்ணாடி முன்னாடி நின்னு பார்க்க நமக்கு தைரியம் வேணும். பேங்க் பேலன்ஸ் குறையும் போது நீங்க பீதி ஆகுறீங்கன்னா அது வாழ்க்கையோட நிச்சயமற்ற தன்மையை பத்தின உங்க பயத்தை காட்டுது.
நம்பர் அதிகமாகும்போது நீங்க பெருமைப்படுறீங்கன்னா அது அந்தஸ்து மேல நீங்க வச்சிருக்கிற சார்பை காட்டுது.
உண்மைதான்.
நீங்க பணத்தை எப்படி கையாளுறீங்கிறது உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஆழமான நம்பிக்கைகளையும் மாயைகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுது.
அலன் வாட்ஸ் சொன்ன மாதிரி பணம்தான் வாழ்க்கைங்கிற நம்பிக்கையை நீங்க எப்ப நிறுத்துறீங்களோ அப்பதான் நீங்க உண்மையிலேயே வாழத் தொடங்குறீங்க.
ஆமா.
வாழ்க்கைங்கிறது பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற எண்கள் இல்ல. அது நீங்க இப்ப எடுக்கிற ஒவ்வொரு சுவாசத்திலையும், உங்க அன்பானவங்களோட நீங்க பகிர்ந்துக்கிற ஒவ்வொரு தருணத்திலையும், பயமில்லாம உங்க நாட்களை நீங்களே வடிவமைக்கிற தைரியத்திலையும் இருக்கு.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. நாம கேக்குற கேள்வியை மாத்துறது தான் முதல் படி.
ஓகே.
இதுவரைக்கும் என்கிட்ட எவ்ளோ பணம் இருக்கு அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தோம். இன்னையிலிருந்து அதுக்கு பதிலா இப்படி கேட்டு பாருங்க. பணத்தோட நான் வச்சிருக்கிற இந்த உறவு என்ன பத்தி எனக்கு என்ன சொல்லுது?
வாவ்.
அந்த ஒரு கேள்வி உங்க பார்வையே மாத்திடும். ஏன்னா பணம் உங்க கருவியா மாறிடுச்சுன்னா அது மறுபடியும் உங்க சிறை அதிகாரியா இருக்கவே முடியாது.